காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 271. ஆத்ம அனுபவமே அபய மோக்ஷம். மனஸ் போவதுதான் நிஜமான மோக்ஷம். மனசிலிருந்து விடுபட்டு ஆத்மா தானாக இருப்பதுதான் அபயமான அத்வைத ஆனந்த மோக்ஷஸ்தானம். ஜீவத்வம் என்பதை நாம் மனசினுடையதாகவே கருதினாலும் இந்த வேஷ ஜீவத்வம் என்ற அத்தியோரோபித கல்பனைக்கு ஆதாரமான அதிஷ்டான சத்தியமாகிய ஆத்மாதான் ஜீவனுடைய உண்மை நிலையான பூர்ண வஸ்து. அதை சாட்சாத்காரம் செய்வது, அதாவது அந்த ஆத்மாவை அறிந்து அதிலேயே நிலைப்பதென்பது ஜடமான ஸ்திதியாய் இல்லாமல் பேருயிராய் பேரறிவாய் பேருணர்வாய் பேரானந்தமாய் இருப்பதாகவே இருக்கும். மனஸ் இன்னொன்றை அறிந்தும் உணர்ந்தும் சுக துக்கங்களை அனுபவிப்பது போலன்றி ஆத்மா தன்னை தன்னாலேயே உணர்ந்து அறியும் அந்நிலை நித்திய சுகமாகவே இருக்கும். இன்னொன்றிலிருந்து அவ்வப்போது சுகம் வந்தாலும் சுகம் வருகிற மாதிரியே அந்த சுகத்தை விட மிக அதிகமாக துக்கமும் வருகிறது. ஆத்மாவிலே இப்படி இருக்காது. பயத்தை துக்கத்தை கொடுக்கக்கூடியதான இன்னொன்று இல்லாததால் ஆத்மாவினுடைய கட்டற்ற நிலையின் தன்னியல்பான சுகம் துக்கங்களால் துண்டித்து துண்டித்து போகாமல் சாஸ்வதமானதாகவே இருக்கும். பயமில்லாமல் ஆக வேண்டுமானால் அதற்கு வழி பயஹேதுவான இன்னொன்று இல்லாத ஆத்மாவாக ஆவதுதான். அது மோக்ஷம் என்ற விடுபட்ட நிலை. மனசை வைத்துக்கொண்டு ஜீவனாக இருப்பது கட்டுப்பட்ட நிலை. கட்டு என்பது நேராக மனசின் எண்ணங்களால் ஏற்படுவதோடு மட்டுமில்லாமல் அவற்றை பூர்த்தி செய்து கொள்வதாக சரீர இந்திரியாதிகளை கொண்டு செய்யும் காரியங்களாகவும் இருக்கின்றன. இந்த கர்ம பந்தத்தை தர்ம கர்மங்களாலேயே தளர்த்தி கொள்ள வேண்டும்.